எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 9949 பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நேற்று முந்தா நாள் வந்துச்சுங்க, வீடியோ போட முடியல, டைம் இல்லை. டைம் இருக்கிறப்ப போடுவோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வின்னிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
கொஞ்சம் டைம் இல்லாமனால போட முடியலைங்க. ஸோ இந்த மாதத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து இல்லை இன்னையிலேருந்து இனிமேல் வந்து ரெகுலராக நைட்டு வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? guessing வீடியோவும் வந்துடும். எம்சி guessing குரூப்பில் அந்த இதுவும் உங்களுக்கு தனியாக வந்துடுங்க. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங்னு ஒரு 5 நாளில் ஒரு 3D தட்டி தூக்கணும்னு பார்க்குறேன். ஏற்கனவே 2 நாள் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு, வீடியோ போட முடியல. இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஸோ அதுதான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், வீடியோ போடுறதுக்கு ஒரு இது பண்ண முடியும் நான். சரிங்களா? அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கன்னு சொல்கிறேன்னா, எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குற அந்த guessing இந்த வீடியோவில் கொடுக்குற guessing நீங்கள் ரெண்டும் மேட்ச் பண்ணால் தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். அந்த ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ எப்படி கொடுத்ததுன்னு பார்க்கலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 4, சி போர்டில் 9, 949 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருந்தது. எம்சி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 649 பிசி பாஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தோம். 49 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஆல் போர்டில் ஏபிபிசி ஏசியில் 4999 கொடுத்துருந்தோம். 149 941 கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஒன்று வந்திருந்தது. சரிங்களா? சூப்பர் வின்னிங். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம ஏபிசி மிஸ் பண்ணியிருந்தோம். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது guessing வீடியோ இல்லை, இது வின்னிங் வீடியோ. புரிஞ்சுக்கோங்க. வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் யாராக இருந்தாலும் சரி. திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுக்கான ரீசன் அதுதான். இது வந்து நம்ம எம்சி guessing எடுத்து கொடுத்த guessing, இதில் வின்னிங் வந்திருக்கு, அதனால் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பார்க்காம வீடியோ பார்க்காம டேரெக்டாக வந்துலாம் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? ஏன்னா நான் வீடியோ பாருங்கன்னா தான் நான் உங்களுக்கு கமெண்ட் கொடுப்பேன் நான். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? திரும்ப நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிசி வந்து நம்ம டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம 4999 சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நமக்கு இன்றைக்கி டபுள்ஸ் தான்ற மாதிரியும் தோணுச்சு. அதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம், வாய்ஸில் மென்ஷன் பண்ணியிருந்தோம் எம்சி guessing குரூப்பில்.
ஸோ அதனால் வந்து நம்ம வாய்ஸ் கேட்டவங்க நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ எல்லாருமே நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 4999க்கு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம வந்து ஏபிசி மிஸ் பண்ணிட்டு வரோம். டெய்லியுமே நம்ம ஒரு 2 போர்டு பாஸ் ஆகிற ஒரு போர்டில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம 3 வின்னிங் வாங்கிட்டோம். டியரில் 5 வின்னிங் வாங்கியிருக்கு நம்ம ஏபிசி, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஏபிபிசிஎஸ்சியில் 4999ன்றது தனியாக உங்களுக்கு எடுத்து நான் மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கேன் நான். ஏன்னா நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம கொடுத்த guessing நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, அதுக்காக போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம ஏஐ கால்குலேஷனில் வந்து நல்லபடி வந்து நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க எல்லாம், சரிங்களா? இதை கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோவை தெளிவாக பாருங்கள். என்ன வீடியோ, guessing வீடியோவா வின்னிங் வீடியோவா, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா வந்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே தெரியும், மற்ற எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி கமெண்ட் பண்ணுறவங்க, இந்த ஃப்ராடுன்னு போடுறவங்க, இவங்க எல்லாமே வேறு சேனலுக்காரங்க. அவங்களால வின்னிங் கொடுக்க முடியல, அந்த வைத்தறிச்சலுக்காக அதை பண்ணுறாங்க, சரிங்களா? அதை மற்ற எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 4, சி போர்டில் 9, சரிங்களா? நான் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்துச்சு. ஏபிசி வந்து டேரெக்டாகவே நம்ம 649 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு 3D miss ஆகிருந்தது. பிசி பாஸ் பண்ணியிருந்தோம், 909 கொடுத்துருந்தோம். 099 699 கொடுத்துருந்தோம். அதுலேயும் ஜஸ்ட் மிஸ் ஒரு நம்பரில் தான் போயிடுச்சு. இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் நம்ம 9949 வச்சு ஒரு சூப்பர் வின்னிங் எல்லா போர்டுமே வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏபிசி 3D number தான் நம்ம ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்கிறோம். மற்றபடி வந்து நமக்கு ஏபி பிசி ஏசி எல்லாமே வின் ஆயிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணிவிடுங்க, அதேமாதிரி ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நான் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.